வணக்கம் ஒரு டைரக்டருக்கோ திருக்கதை ஆசிரியருக்கோ ஏற்படும் ஆரம்பத்தில் ஏற்படும் குழப்பம் எல்லாம் எனக்கும் இருக்கிறது இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறது இந்த கதையை நாங்கள் சந்தித்ததை பற்றி ஆரம்பிக்கிறதா முத முதல்ல எங்கே பார்த்ததுன்னு நினைக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது ஒரு பாவலர் பிரதர்ஸுன்னு தெரியும் நான் வந்து அமர் தான் இளையராஜா நினச்சிட்டு இருந்தேன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அங்கே வந்து இளையராஜா அப்படின்னா இவர் எந்திரிக்காக உட்கார்ந்துட்டுருக்காரு வேற யாரோ நடந்து வர்றாங்க அவ்வளோதான் தெரியும் எனக்கு அதற்கு பிறகு சார் நான் இந்த மாதிரி மியூசிக்கு ரசிகன் ஆரம்பிச்சு அது கொஞ்ச நாள் அண்ணன் நாயே ஐயா நாயி அது வந்து இப்போ எல்லோரும் இருக்காங்க குணாவுக்கும் அபிராமிக்கும் ஒரு காதல் பாட்டு போட்டு கொடுத்துருக்காருன்னு இல்லை அது எங்களுடைய காதல் பாட்டு என் கண்மணிக்கு நான் எழுதிய கடிதம் அதுக்கு இசையை வச்சுட்டார் அற்புதமான விஷயம் நான் எனக்கு டேரக்டருடைய இது பார்க்கும்போது பெரிய பிரம்மாண்டமான வேலையும் தான் அந்த இளையராஜா அவர்கள் எனக்கு பாடும்போது ஒரு சன்னியாச மந்திரம் பாட வேண்டிய நேரம் வந்தபோது ஒன்னு பாடலாம் முயற்சி பண்ணாதீங்க விட்ருங்க அதுதான் வரும் அப்படின்னாரு பாடலில் ஒரு பெரிய கிளாஸ் அன்னைக்கு எனக்கு கிடைக்கிறது அது கவனம் பண்ணுறது எஸ்டிவி குரலில் இருந்தால் நல்லா இருக்குமான்னு ட்ரை பண்ணுறது அதெல்லாம் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள ஒன்று இருக்கு அது கிடைச்சா போதும் அப்படின்னு சொன்னாங்க அந்த மாதிரி ஈஸியாக இருக்கணுங்கிறது தான் அவர் அவரே உங்களுக்கு கொடுக்க போறாரு அந்த அட்வைஸு அதை நானும் சொல்லுகிறேன் ஈஸி நிறைய பேர் அதைத்தான் தனுஷன் சொன்னாரு இந்த பிரஷர் ஆயிரம் வரும் பட் நீங்க எப்படி அவரை பார்க்கறீங்களோ அப்படி எடுக்குங்க ஏன்னா எடுக்கணும்னு எடுத்தா எட்டு பார்க்கும் எடுக்கலாம் ராஜாவை பிடிக்காதவர்கள் எடுத்தா ஒரு அது ஒரு படம் ஆனா எப்படி எடுத்தாலும் அந்த இசை மைதைங்கிறவரு தனித்து நிட்பாரு பிடிக்காதவங்க சொன்னா கூட இதை மறுக்க முடியாதுல்ல யாரடி எல்லாம் கிடையாதுன்னு ஆரம்பிப்பாங்க பிடிக்காதவங்க ஆமா ஒரு அடி பாட்டு கேட்டா போதும் அந்த மாதிரி நான் இப்ப கூட பேசிட்டு வந்தேன் அதுல பொறாமை பிடித்தவர்கள் நல்ல வேளை எனக்கு இசையில வந்து புரியும் அவ்வளவுதானே தவிர பெரிய பேராசை ஒன்னும் கிடையாது அதனால எனக்கு அவர் மிக பொறாமையே கிடையாது அவர் செய்யறதெல்லாம் நானே செஞ்சிட்ட மாதிரி சந்தோஷம் எனக்கு அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து பாடவே வராது சரிகம்ம பதனீசாவை தப்பா மகரிஷன் பாடக்கூடிய அளவுக்கு தான் சங்கீதம் தெரியும் ஆனால் ரசிப்பாரு அவர் தான் நாங்கள் பாடணும் இப்படி எனக்கு வரல உனக்கு வரணும் வருது கற்றுக்க அப்படின்னு சொன்ன மாதிரி எங்கள் அப்பாவுடைய நிலையிலிருந்து தான் நான் இவரை பார்க்குறேன் நான் எனக்கு வராதெல்லாம் இவருக்கு வருது அதைத்தான் பாரதி ராஜா சொன்னார் எப்படி இது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டே வருடங்கள் கடந்து வெவ்வேறு ஆங்கிள் இருக்குங்க இவரை பத்தி இவங்க கூட வேலை பார்த்தவங்க சொல்ற ஒரு கதை மியூசிஷியன்ஸ் சொல்ற கதை இசையெல்லாம் தெரியாம வாழ்க்கையில் இளையராஜாவை தன்னுடைய டைரியா யூஸ் பண்றவங்க சொல்ற கதை எனக்கு கல்யாணத்தின் போது இந்த பாட்டு நான் எனக்கு முதல் குழந்தை பிறந்த போது இந்த பாட்டு இப்போ எல்லாரும் இவர் நான் இன்று என்றாலும் இன்னும் ஒரு நூறு வருஷம் கழிச்சு பிறந்திருந்தாலும் அவர் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்திருப்பேன் ஏன்னா அவருங்கிறது இசைதான் அப்பவும் இருக்கும் அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நானும் அவரும் ரசிக்கும் ஒரு அமேடியஸ் மொசாட் என்ற படத்தில் ஒரு பயோ மியூசிஷியன் ஒருத்தர் வந்திருப்பார் யாரும் இப்போ அந்த காலத்தில் பெரிய ஆளுங்க அவர் அப்படின்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருப்பார் அவர் மனநிலை சரியில்லாமல் உட்காந்துருப்பார் அவரை பார்க்க ஒருத்தர் போவார் நீங்கள் பெரிய மியூசிஷியன்னு கேள்விப்பட்டாங்க நான் பெரிய மியூசிக்கெல்லாம் போட்டிருக்கேங்க கம்போசர் அப்படின்ட்டு வாசிப்பார் இது நான் போட்டது அப்படியா கேட்டது இல்லையாண்ணா இல்லைங்க இன்னொன்று பாட்டுக்கிறேன் இன்னொன்று வாசிப்பாரு ரொம்ப நல்லா இருக்குங்க கேட்டிருக்கீங்களான் இல்லை அப்படின்னு கொஞ்சம் நாளையும் முறைச்சிட்டு இன்னொன்று வாசிப்பார் கூடவே சேர்த்து பாடுவார் ஓ இந்த பாட்டு நீங்கள் போட்டதால அப்படின்னு வர்ற அது அது புறாமை அதில் கொந்தளிக்கும் அங்கே இருந்து ஆரம்பிக்கும் படம் டாக்டர் இளையராஜான்னு சொல்றதுக்கு ஆயிரம் இருக்கு அந்த மாதிரி எனக்கு இப்போ நான் தான் சொன்னேன் சாயங்காலம் ஃபங்க்ஷன் இருக்கு எல்லாரும் மனம் மட்டும் பேசினாரா நீங்க நேரம் இங்கிருந்து அங்கதான் வர வேண்டியிருக்கோம் அப்படின்னு நான் சொல்றது உங்கள் பார்வையில் உங்களுக்கு சொல்லணும் தோன்ற அந்த நெஜத்தை சொல்லுங்கள் ஏன்னா இந்த படம் இசை யானி இளையராஜாவை பற்றிய படம் மட்டும் இல்ல பாரத் ரத்னா இளையராஜாவை பற்றிய படம் இது வாழ்த்துல டிமாண்ட் எங்களுடைய டிமாண்ட் இதுலையே கொஞ்சம் பாஷையெல்லாம் கம்மியாக இருக்குது தமிழ் தெலுங்கு மலையாளம் கன்னடா ஹிந்தி இன்னும் இந்தியாவிலேயே இன்னும் நிறைய பாஷை இருக்குது அத்தனையும் சேர்த்து அவையிலெல்லாம் இந்த கூட்டி போவார் இவர் இப்போ சொன்னார் இல்லையா தனுஷு எனக்கு வழி நடத்தணும்னு உங்களை அவர் இசை வழி நடத்தி ரோடு போட்டு கொடுக்குறோம் உங்களுக்கு எல்லா ஊருக்கும் போகலாம் போக வேண்டும் நான் வந்து எனக்கு பொறாமையே கிடையாது அதான் நான் சொன்னேன் சாரனு ஆரம்பிச்சு அண்ணனு ஆரம்பித்து ஐயான்னு ஆரம்பித்து இப்போ வித்தியாசம் இல்லாமல் அவருக்கு அவருக்கு பாராட்டு வரும் முதல்லாம் எனக்கு வருவதாக எனக்கு தோன்றும் அப்படிப்பட்ட ஒரு பாராட்டு விழாவாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன் இதில் இன்னும் நிறையா சொல்வதற்கான விஷயங்கள் எனக்கு இருக்கிறது ஆனால் இதற்கு பிறகு இசை வெளியீட்டு விழா பிரமியர் வெற்றி விழா நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது அங்கே எல்லாம் பேசுவதற்கு நிறைய இருக்கிறது பேசலாம் வாழ்த்துக்கள் வணக்கம்